Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை எதிர்பாராத வெற்றி செய்தி உன் வீடு தேடி வரப்போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. ஆரம்பம் என்று இருந்தால் முடிவு என்று ஒன்று உண்டுதானே. நீ ஏன் இதுதான் உன் முடிவு என்று நினைக்கின்றாய்? வாழ்க்கை எல்லாவற்றுக்கும் ஒரு மாற்று வைத்துள்ளது தானே. அது நமக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் அதற்கு கவலையே இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப நீ உன் மனதை திடப்படுத்திட வேண்டும். எப்படி என்று கேட்கிறாயா? இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகமாக பேசுவது தவறு. ஆலோசனை கூறும்போது உன் கருத்தை பிறரிடம் கூறி சொல்வது தவறு. அதேபோல் நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் என்று அர்த்தம். ஆகவே மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இரு. உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். உனக்கு வேண்டியதை பிறரிடம் இருந்து எதிர்பார்த்தால் அது எப்போதும் கிடைக்கவே கிடைக்காது. உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து அடைய வேண்டும். வெற்றியா தோல்வியா என்பதெல்லாம் வாதமல்ல. அங்கே ஆடுகளத்தில் நீ இருக்கிறாயா என்பதை மட்டும் நீ அடிக்கடி உறுதிப்படுத்திக்கொள். உயரே தொங்கும் மாங்காய்க்காக கல்லு எய்பவனும் சிறுவனை கவனித்துப்பார். எரியும் கற்கள் தோல்வியை தழுவுகின்றன. அவன் உடனே கைவிட்டு போவதில்லை. கடைசியில் எப்படியாவது ஒரு காயாவது அவன் கைகளில் விழும் வரை அவனும் களைப்படைவதில்லை. அவன் கரமும் மனமும் அப்படித்தான். அதுபோலத்தான் உன் தோல்விகளையே கற்களாக்கி கவனம் சிதறாமல் வெற்றி கனியை குறிபார்த்து எறிய கற்றுக்கொள். எத்தனை முறை கல்லெறியப்படுகிறது என்பதல்ல கணக்கு, அந்த மாங்கனி கைவசப்படுகிறதா என்பதில்தான் இருக்க வேண்டும் உன் கவனம். வெற்றியை கொண்டாட எவராலும் முயலும். தோல்வியை ஏற்று துவளாதிருக்க ஒரு சிலரால் மட்டுமே தான் முடியும். அந்த ஒரு சிலரில் ஒருவனாக நீ இருப்பாயானின் வெற்றி கோப்பை விரைவிலேயே உன் கையில் கிடைக்கப் போகிறது. வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டும். உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்றும் நிழலாக. ஆகவே மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும்போது அங்கே வெற்றிக்கான சரியான பாதையை கண்டுபிடித்து விடலாம்.
பிரச்சனைகள் நம்மை செதுக்க வருவதாக நினைத்து எதிர்கொள்ளுங்கள். சிதைந்து போக வேண்டாம். கடந்து வந்த 1000 ஏமாற்றங்கள் நீ செய்யும் ஒரு புதிய முயற்சிக்கு ஈடாகாது. முன்னேறு, வெற்றி பெறு. வாழ்க்கையில் உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் இந்த சாயப்பா வந்தாலே, அந்த நான் நேரிலே வந்தாலும் அதற்கு பயனில்லை. விழுவதற்கு உன் கால்கள் முடிவு செய்தால் எழுந்து ஓடுவதற்கு உன் மனதை தயார் செய்து கொள். ஒரு நொடி துணிந்தால் வாழ்க்கையை முடித்து விடலாம். ஒவ்வொரு நொடியும் துணிந்தால் அதே வாழ்க்கையை நீ போராடி ஜெயித்து விடலாம் என் செல்லமே. ஆகவே எந்த போராட்டமும் இல்லை என்றால் வெற்றியும் உனக்கு இல்லை. வலிமை வெற்றியினால் வருவதில்லை, வெற்றிக்கான போராட்டத்தினால் வருவது. தோல்வியிலும் தொடர் முயற்சியே மேற்கொள்பவர்களுக்கே அந்த வெற்றி சாத்தியமாகிறது. உன் சாதனைகள் உன்னை உயர்த்தும். ஆகவே வெற்றி பெறுவதற்கான விருப்பம் முக்கியம்தான். வெற்றி பெறுவதற்கான விருப்பம் முக்கியம்தான். ஆனால் அதைவிட முக்கியம் என்ன தெரியுமா? அதற்கான பயிற்சிக்கான விருப்பம்தான். நான் வெற்றி அடைவேன், உடனடியாக இல்லாவிட்டாலும் சில நாட்கள் கழித்து நிச்சயமாக வெற்றி அடைவேன் என்று உறுதியாக இருக்க வேண்டும். கடினமாக உழைத்தும் சோர்வு தெரியவில்லையா? அதுதான் உனக்கு பிடித்த வேலை என் செல்லமே. கனவு நிறைவேறும் வரை முயற்சியை கலைத்து விடாதே. ஏனென்றால் முயற்சி மட்டுமே நம்மை முன்னேறி முதலிடமாக்கும். உறுதி குலைந்தவனுக்கு ஒரு படையே இருந்தாலும் பயனில்லை. அதே நேரத்தில் உறுதி கொண்டவனுக்கு கையில் ஒரு வாள் மட்டும் போதுமானது அவன் வெற்றி கனியை பறிப்பதற்கு. உன்னை தவிர நீ வெற்றி அடைவதை வேறு யாராலும் தடுக்க முடியாது. இன்று கடினமாக இருக்கலாம், நாளை இன்னும் மோசமாகவும் இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் பிரகாசமான நாளாகத்தான் இருக்கும். மனநிலை சமநிலையில் இருப்பவர்களால் மட்டுமே என்றும் உயர்நிலையை அடைய இயலும். உண்மையான மகிழ்ச்சி என்பது ஒருவரின் ஆற்றல் மற்றும் திறமைகளை முழுமையாக பயன்படுத்தும் வாய்ப்புதான். எவன் ஒருவன் தனக்குத்தானே மனக்கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி கொள்கிறானோ அவனே சுதந்திர மனிதனாவான். தன் திறமையின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்ட ஒருவனின் பார்வை எதிர் உள்ளவர்களுக்கு திமிராக தோன்றுவதில் தவறே இல்லை. தோல்விகள் என்பது உன்னை தூங்க வைக்க பாடும் தாலாட்டு இல்லை என்றெல்லாமே உன்னை நிமிர்ந்து நிற்க வைக்கும் தேசிய கீதம். ஒவ்வொரு நாளும் என்னை குத்தி கூறு போடும் நிஜம் அதுதான் இன்னும் சாதனை சத்தம் கேட்காத சராசரி பெண். வெற்றிக்கான திறவுகோல் தடைகளில் அல்ல, இலக்குகளில் கவனம் செலுத்துவதாகத்தான் இருக்கும். ஆகவே எதிரி எவ்வளவு பெரியவர் என்பது முக்கியமில்லை என் செல்லமே, எதிர்த்து நிற்கும் திறன் எவ்வளவு பெரிது என்பதுதான் அந்த இடத்தில் முக்கியமானது.
நேரங்கள் நேர்மையானவைதான், அதனால்தான் யாருக்கும் காத்திருப்பதில்லை. வாழ்க்கை எத்தனை முறை உதைத்தாலும் மீண்டும் வர முடியும், தன்னம்பிக்கை உன் மந்திரமாக இருந்தால். திறக்க முடியாத பூட்டு எதுவும் இல்லை, தீர்க்க முடியாத துன்பமும் எதுவும் இல்லை. உன் சிறந்த எழுத்துக்களை எழுது, அதன் மூலம் உன் உணர்வுகள் மகிழும். இன்றைய சிறிய முடிவு நாளை அனைத்தையும் மாற்ற முடியும் அல்லவா? முயற்சி முயற்சி என்னும் படிக்கட்டில் ஏறினால்தான் வெற்றி என்னும் இலக்கை உன்னால் அடைய முடியும். மாற்றி யோசனை செய்யாமல் மாற்றங்கள் வருவதில்லை. மாற்றி யோசனை செய்யாமல் மாற்றங்கள் எந்த ஒரு ரூபத்திலும் வருவதில்லை. எனது வெற்றிக்கு காரணம் நான். எப்போதும் எனது தோல்விகளுக்கு என்னை தவிர எந்த காரணத்தையும் சொல்ல தவறுவதில்லை. நமக்கான ஆறுதல் என்பது நம்மிடம்தான் உள்ளது. நமக்கான ஆறுதல் என்பது நம்மிடம்தான் உள்ளது. மறந்து போவதும் கடந்து செல்வதும். ஒவ்வொரு விடியலும் உணர்த்துவது ஒன்றே ஒன்றைத்தான், இன்னொரு வாய்ப்பு இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள் என்று. நம்பிக்கை என்னும் ரதத்தில் பயணித்து கொண்டு இருப்பவர்களுக்கு வெற்றியின் இலக்கு தூரம் இல்லைதானே. கடினமான வாழ்வை மனிதனை உறுதியாக்கும். போராளிகள் எப்போதும் தானாய் உருவாகுவதில்லை, சிறுக சிறுக மெருகேற்றி உருவாக்கப்படுகிறார்கள். கழுகுகளுடன் பறக்க வேண்டுமென்றால் வாத்துகளுடன் நீந்துவதை நிறுத்த வேண்டும். தன்னம்பிக்கையின்றி எதுவும் செய்ய இயலாது. உனக்கு உன் மீது நம்பிக்கை இருந்தால் உனது கிரீடங்கள் யாராலும் பறிக்க முடியாது. கவலைகளை நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி, தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலி. வெற்றியாளர்கள் தோல்வியை ஏற்றுக்கொண்டதில்லை, ஏற்றுக்கொள்பவர்கள் வெல்வதில்லை. உறுதியான முடிவும் உறுதியான முயற்சியும் இருந்தால் அதன் பெயர்தான் வெற்றி. ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.